கல்வாரி மேட்டிலே கொல்கொதாவிலே நேச ரத்தம் சிந்தியே என்னை மீட்டார். பாசத்தின் எல்லைதான் இயேசு ராஜா, பாசத்தின் எல்லைதான் இயேசு ராஜா. என்னுடையவர் என் அன்பு இரட்சகர், என்னுடையவர் என் அன்பு இரட்சகர். அழகானவர், அருமையானவர், இனிமையானவர். அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், மீட்பரானவர், மகிமையானவர், மீட்பரானவர். அவர் இயேசு, இயேசு, இயேசு. அவர் இயேசு, இயேசு, இயேசு. கன்மலையும் கோட்டையும் துணையுமானவர், ஆற்றி தேற்றி காத்திடும் தாயுமானவர். கன்மலையும் கோட்டையும் துணையுமானவர், ஆற்றி தேற்றி காத்திடும் தாயுமானவர். என்றென்றும் நடத்திடும் எந்தன் ராஜா, என்றென்றும் நடத்திடும் எந்தன் ராஜா. என் நேச கர்த்தரே, என்னுடையவர் என் நேச கர்த்தரே. அழகானவர், அருமையானவர், இனிமையானவர். அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், மீட்பரானவர், மகிமையானவர், மீட்பரானவர். அவர் இயேசு, இயேசு, இயேசு. அவர் இயேசு, இயேசு, இயேசு. சேனைகளின் கர்த்தர் நம் மகிமையின் ராஜா, என்றும் நம்மோடு இருக்கும் இம்மானுவேலர். சேனைகளின் கர்த்தர் நம் மகிமையின் ராஜா, என்றும் நம்மோடு இருக்கும் இம்மானுவேலர். இம்மட்டும் இனிமேலும் எந்தன் நேசர், இம்மட்டும் இனிமேலும் எந்தன் நேசர். என்னுடையவர் என் ஆத்மநேசரே, என்னுடையவர் என் ஆத்மநேசரே. அழகானவர், அருமையானவர், இனிமையானவர். அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், மீட்பரானவர், மகிமையானவர், மீட்பரானவர். அவர் இயேசு, இயேசு, இயேசு. அவர் இயேசு, இயேசு, இயேசு. இனி நான் கலங்குவதில்லையே, பெலனடைய செய்தார், என்னை மகிழ செய்தார். இனி என்றும் பயம் எனக்கில்லையே, தலை நிமிர செய்தார்.
என்னை உயர்த்தி விட்டார். இனி நான் கலங்குவதில்லையே, பலனடைய செய்தார், என்னை மகிழ செய்தார். இனி என்றும் பயம் எனக்கில்லையே. கிருபையால் எல்லாம் அருளினார், கிருபையால் என்னை உயர்த்தினார், கிருபையால் எல்லாம் அருளினார், கிருபையால் என்னை உயர்த்தினார். நம் கர்த்தர் நல்லவரே, நம் கர்த்தர் நல்லவரே, நம் கர்த்தர் நல்லவரே, நம் கர்த்தர் நல்லவரே. சிலுவையில் எந்த சிறுமையை சிதைத்திட்டார் ராஜன், பெருமையை வேரோடு அறுத்திட்டார் வெற்றியின் தேவனே. சிறுமை எந்த சிறுமையை சிதைத்திட்டார், பெருமையை வேரோடு அறுத்திட்டார் வெற்றியின் தேவனே. கைகளில் பாய்ந்த ஆணியா என் கரம் பிடித்தாரே, ரத்தம் பாய்ந்த அம்மாளினார் என அடக்க செய்தாரே. நம் கர்த்தர் நல்லவரே, நம் கர்த்தர் நல்லவரே, நம் கர்த்தர் நல்லவரே, நம் கர்த்தர் நல்லவரே. குகைதனில் ஒளிந்து கிடந்தனே, அரண்மனை தந்தாரே. வெட்கத்தை அவர் மாற்றினார், நம்பினேன் விடுவித்தார். குகைதனில் ஒளிந்து கிடந்தனே, அரண்மனை தந்தாரே. வெட்கத்தை அவர் மாற்றினார், நம்பினேன் விடுவித்தார். எதிரிகள் முன் உயர்த்தினார், என் தலையை நிமிர செய்தார். உத்தம அவர் வார்த்தைகள் செய்கைகள் சத்தியம். எதிரிகள் முன் உயர்த்தினார், என் தலையை நிமிர செய்தார். உத்தம அவர் வார்த்தைகள் செய்கைகள் சத்தியம். நம் கர்த்தர் நல்லவரே, நம் கர்த்தர் நல்லவரே, நம் கர்த்தர் நல்லவரே, நம்
கர்த்தர் நல்லவரே.
தலை நிமிர செய்தார், என்னை உயர்த்தி விட்டார். இனி நான் கலங்குவதில்லையே. பலனடைய செய்தார், என்னை மகிழ செய்தார். இனி என்றும் பயம் எனக்கில்லையே. கிருபையால் எல்லாம் அருளினார், கிருபையால் என்னை உயர்த்தினார், கிருபையால் எல்லாம் அருளினார், கிருபையால் என்னை உயர்த்தினார். நம் கர்த்தர் நல்லவரே, நம் கர்த்தர் நல்லவரே, நம் கர்த்தர் நல்லவரே, நம் கர்த்தர் நல்லவரே. கிதியோனை போல இருந்திருக்கலாம், ஆனா நம் கர்த்தர் நல்லவர். ஆமென். Thank you Jesus. ஒரு விஷயம் எல்லாரும் நல்லவர் நல்லவர்ன்ற மாதிரியே புரியும். இப்போ கொஞ்ச நேரத்துல கிதியோனை போல வந்த பாதைகள் உண்டுதான் ஏசப்பா. ஓ, தாவீதை போல ஊர் ஊரா சுத்தினவர்களை போல இருக்கலாம், ஊர் மாறி ஊரு நாங்கள் இருந்திருக்கலாம் ஏசப்பா. ஆனா நம் கர்த்தர் நல்லவர். ஓ, thank you Jesus. யோசேப்பை போல காலி பண்ணணும் தான் நினைச்சாங்க. Thank you Jesus. இந்த நாள்ல மனிதர்கள் பார்வையும் மனிதர்களுடைய வார்த்தைகளும் எத்தனையோ நேரங்கள் குடும்பத்தில் நடந்த சூழ்நிலைகள் கூட நாம் விருப்பமா இருக்க மாட்டோமான்ற அந்த நிகழ்வுகள் கூட எத்தனையோ நடந்திருக்கலாம். ஆனா நம் கர்த்தர் நல்லவர். ஆமென். Thank you Jesus. யோசேப்பின் தேவன் எங்கள் தேவன், கிதியோனின் தேவன் எங்கள் தேவன். ஓ, thank you Jesus. ஓ, தாவீது ராஜாவின் தேவன் எங்கள் தேவன். எங்களை எல்லாரும் ராஜாக்களாகவும் பிரபுக்களாகவும் அமர செய்யக்கூடிய காலங்களை நாங்கள் நோக்கி எதிர்நோக்கி கொண்டு போய் கொண்டு இருக்கிறோம் ஏசப்பா. தாவீது ராஜாக்கு வந்த போலவே எங்க வாழ்க்கையில இருக்குன்னா அப்போ கண்டிப்பா எங்களை உயர்த்தியே ஆவீங்க. கிதியோனை போல ஒரு பாதையில வந்திருக்கிறோம்னா கண்டிப்பா கிதியோனோட இருந்த தேவன் பெரியவராய் எப்போ வெளிப்பட்டாரோ அந்த நேரத்துல கண்டிப்பா வெளிப்பட்டே ஆவார். தாவீதை உயர்த்தின தேவன், யோசேப்பை உயர்த்தின தேவன், கிதியோனை உயர்த்தின தேவன், இந்த வாரத்திலிருந்து நாங்கள் ஏசப்பா பெற்றுக்கொண்டோம். அவர்களை உயர்த்தின தேவனை ஆராதித்தோம், அவரை உயர்த்தின தேவனை வணங்கி கொண்டுதான் இருப்போம். இனிமேலு வேற தெய்வம்னு சொன்னா கூட நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்ன்ற அந்த வைராக்கியத்தை ஆழமா நீங்க பதிச்சிருக்கிறீங்க. அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு ஏசப்பா. வேற எதை சொன்னாலும் எந்த பாதையிலும் போக மாட்டோம்ன்ற அந்த நம்பிக்கை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க. அப்ப கண்டிப்பா கிதியோனை உயர்த்தின தேவன், தாவீதை உயர்த்தின தேவன், யோசேப்பை உயர்த்தின தேவன், குடும்பமே புரிஞ்சு கொள்ள முடியாத ஒரு நபராக இருந்தா கூட என் தேவன் புரிந்த நபராக, என் தேவன் நல்லவராக இருக்கிறீர். ஆமென். ஓ, thank you Jesus. அந்த சிறுமையெல்லாம் சிதைத்திட்டீங்க. சிலுவையில நீங்க பட்ட மொத்த ரத்தத்தையும் அந்த கொல்கொதா மலையில ஊத்தினதே அதுதான்.
உம்முடைய முழு ரத்தமும் ஊத்தப்பட்டு தண்ணீர் வர அளவு எங்களுக்காக மொத்த சிறுமையும் வெறுமையாக்கி எசப்பா, சிறுமையை காலியாக்கி எங்களுடைய வாழ்க்கையை கிதியோனின் வாழ்க்கையாக, யோசேப்பின் வாழ்க்கையாக, ஓ தாவீது ராஜாவின் வாழ்க்கையாக உயர்த்தும் நேரம் வந்துவிட்டது. நம் கர்த்தர் நல்லவரே, நம் கர்த்தர் நல்லவரே, நம் கர்த்தர் நல்லவரே.
ஓ லவரே.
பொறுமையா இன்னும் ஒரு 2 நிமிஷம் தான்.
ஓ
அதுக்குள்ள நீங்க போடுற ஏழுகிற அந்த உள்ளத்தின் ஆழத்துல ஆழமா பதிஞ்சிருக்கும், எல்லாம் காலி ஆயிடும். காலியாகி என் தேவன் யார் என்பதை காட்டும் நாட்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஓ thank you Jesus, thank you Jesus. நம் கர்த்தர் நல்லவரே, நம் கர்த்தர் நல்லவரே. தேசமே எத்தனையோ வியாதி என்று மருத்துவர்கள் போயிருக்கலாம் உலகத்தை விட்டு. ஓ பட்டதாரிகள் போயிருக்கலாம், அரசியல்வாதிகள் போயிருக்கலாம், பிசினஸ் மேன்கள் போயிருக்கலாம். ஆனா நம் கர்த்தர் நம் குடும்பத்தோடு இருந்தார். நம் கர்த்தர் நல்லவரே, நம் கர்த்தர் நல்லவரே, என் இயேசு நல்லவரே, என் இயேசு நல்லவரே. புகையை போல இருந்திருப்பீங்க, ஒடுங்கி போய் எத்தனையோ ஒடுக்கங்கள், எத்தனையோ வார்த்தைகள், எத்தனையோ நிந்தைகள். ஓ இயேசுவை அறியாதவர்கள் கூட வளர்ந்ததை போல, நல்ல நிலையில இருக்கிறவங்களை போல நம்மள ஒரு மாதிரி ஏளனமாய் பார்த்த நாட்கள் நேரங்கள் உண்டு. ஆனாலும் தாவீதை உயர்த்தின தேவன், கிதியோனை உயர்த்தின தேவன், யோசேப்பை உயர்த்தின தேவன் நம் கர்த்தர் நல்லவரே, என் கர்த்தர் நல்லவரே.
ஓ நம் கர்த்தர்.
நம் கர்த்தர் யார் என்றத இன்னும் புரியும்படியாய் நம் தேவன் உதவி செய்வார். இயேசு மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், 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 ஆமென்.
ஆமென்.
ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல. அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகின்றீர், அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகின்றீர். ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது.